சட்டம் பயிலும் மாணவர்களோடு கலந்துரையாடல் நிகழ்வு இனிதே தொடங்குகின்றது. நிகழ்வின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்திருப்போம். சட்டம் மதிப்புக்குரியது. காரணம், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் குன்றென நிமிர்ந்து நில். ஆம், நாளை நிமிர்ந்து நிற்கக்கூடிய எம் முத்து.
நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய.
மிகவும் தேவையான ஒன்றானதாகும். அதுவும் நம்முடைய நீதியரசர் சந்துரு ஐயா அவர்கள் கலந்து கொள்வது மிகவும் பொருத்தமானதாகும். அவர் எங்கு சென்றாலும் எந்த இடத்தில் கலந்து கொண்டாலும் அவருடைய பணியின் போது இருந்தபோது சமூக நீதிக்காகவும் பெண்களின் உரிமைக்காகவும் தேவை உள்ள ஏழை எளிய மக்களின் நலனுக்காகவே அவருடைய தீர்ப்புகளில் எல்லாம் சரியான ஒரு தீர்ப்பாக இருந்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக ஒரு எடுத்துக்காட்டாக, சமுதாயத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக அவருடைய தீர்ப்பு விளங்கியது. கடந்த முறை ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கூட அவர் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கினார். சத்துணவு திட்டம் அப்பாயின்மெண்ட் போடும்போது கைம்பெண்களுக்கும் இருபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் இடஒதுக்கீடு கட்டாயம் கைம்பெண்களுக்கும் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்தார்கள். தீர்ப்பு வந்த உடனே க நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து அந்த தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்தணும், ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அது ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்காது, ஆனால் ஜீவோ ஆன பின்பு அவருக்கு தெரியும். உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அது சரியான தீர்ப்பு, ஆகா நம்ம கூட அதை எனக்கு கூட அது தோணலையே, உடனே செய்யணுமா விதவை பெண்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி சதவீதம் சத்துணவு அப்பாயின்மெண்ட்டில் விதவை பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்று அந்த அரசாணை போட்டோம். ஆனால் அதுக்கு வந்த பின்பு அந்த பத்து வருஷமாக அந்த ஆட்சியாளர்கள் ஒன்றுமே பண்ணலை. இப்போ மீண்டும் தளபதி தலைமையில் கலைஞருடைய ஆட்சி அமைஞ்சிருக்கு. இப்போ நான் வந்த உடனே என்ன பண்ணேன்னா, அந்த தீர்ப்பு வந்தபோது நம்ம சத்துணவு கொடுத்துட்டோம், இன்னும் அங்கன்வாடி கொடுக்கல, அங்கன்வாடி கொடுக்கணுன்ட்டு இப்போ வந்த உடனே தீர்ப்பு போட்டிருக்கோம். நம்ம இப்போ வந்து இருபத்தி ஒன்றில் மீண்டும் ஐயாவுடைய தீர்ப்புப்படி அங்கன்வாடிக்கும் இருபத்தஞ்சி சதவீதம் கொடுக்கணும் அப்படின்ற தீர்ப்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரியானது தான் நம்ம செய்யணும். பத்து வருஷம் கண்டுக்கல, நம்ம வந்து சமூக நீதி காக்கக்கூடிய அரசு, பெண்களுக்கான அரசு, நம்ம இந்த உத்தரவு போடணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தற்போதைய முதலமைச்சர் அவர்களும் வழிகாட்டினார்கள். ஆகவே அந்த அளவுக்கு அவருடைய தீர்ப்பு காலத்திலும் நிலைத்து நிறுத்தக்கூடியதாக ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடிய சரியான உங்களுக்கு பொருத்தமான ஒரு நபரை நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதனால் இந்த நிகழ்வில் நானும் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுபோல் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு நபர் உங்களுக்கு சட்டம்னா என்ன, எப்படி நீங்கள் பின்பற்றணும், எப்படி அதை கடைபிடி நடைமுறைப்படுத்தணும், எப்படி படிக்கணும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தகுதியான ஒரு நபர் வந்திருக்கிறார்கள். அவரையும் இன்றைய எங்கள் சார்பில் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு அத்துணை மாணவர்களையும் உங்களை வரவேற்று நல்ல முறையில் தகுதியான ஒரு வழக்கறிஞராக உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்க. வெறும் கோட்டு போடுறவங்கள அல்ல. இப்ப நிறைய நீதிமன்றத்தில் நான் பார்க்கும்போது எண்ணிக்கைக்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதில் வாதாடி வெற்றி பெறக்கூடிய வழக்கறிஞர்கள் தான். அப்படி வழக்கறிஞர்களாக நீங்கள் அத்துணை பேரும் உருவாகிட வேண்டும் என்று வாழ்த்தி நான் முடிக்கிறேன். நன்றி.